நம்ம இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா ஒரு ஞானியோட கதையை தான் பார்க்க போறோம். வாங்க கதைக்குள்ள போலாம். ஒரு ஊர்ல ஒரு ஞானி இருந்தாங்களாமா. அந்த ஞானி தியானம் பண்ணிட்டு இருக்கும்போது ஒரு அண்ணா வந்து அந்த ஞானிக்கு முன்னாடி வந்து நின்னாங்களாமா. நின்னப்புறம் தியானம் கலைஞ்சும் போது அந்த ஞானி தியானி இருக்காங்களா, தியானி வந்து எங்களுக்கு பையனு உங்களுக்கு என்ன வேணும், உங்களை பார்த்தா வாழ்க்கையில வெறுத்தவன் மாதிரி இருக்கே அப்படின்ட்டு அந்த ஞானி கேட்டாங்களாமா. கேட்டப்புறம் அந்த பையன் சொன்னான், அந்த அண்ணன் சொன்னாங்களாமா, ஆமா ஞானி நீங்க சொன்னது கரெக்டு தான், நான் எத்தனையோ தொழில் செஞ்சு பார்த்துட்டேன், என்னால அது முடியவே இல்லை, இதுக்கு ஏதாச்சும் ரீசன் இருக்கா அப்படின்ட்டு அந்த அண்ணன் கேட்டாங்களாமா. கேட்டப்போ ரீசன் இருக்கேன்ட்டு அந்த ஞானி சொன்னாங்களாமா. என்ன ரீசன் அந்த அண்ணன் கேட்டாங்களாமா. உனக்கு இப்ப அது புரியாது, நான் ஒரு சின்ன கதையை வச்சு உனக்கு அந்த ரீசனை உனக்கு தெரியப்படுத்துறேன் அப்படின்ட்டு அந்த ஞானி சொன்னாங்களாமா. என்ன கதைன்னு அந்த அண்ணன் கேட்டாங்களாமா. இது நான் சொ- ஒரு குட்டி கதை தான் நான் உனக்கு சொல்ல போறேன். என்ன கதைன்னா, ஒரு ரோட்டுல ஒரு எல்லாரும் ஒரு கல் உடைச்சிட்டு இருந்தாங்களாமா. கல் உடைச்சிட்டு இருந்தாங்களாமா. அப்போ ஒரு பெரிய இருந்தாங்களாமா. பெரியவர் வந்துட்டு ஃபர்ஸ்ட் ஆள்கிட்ட போய் நீங்க இங்க என்ன பண்றீங்க அப்படின்ட்டு அந்த ஃபர்ஸ்ட் ஆள்கிட்ட வந்து பெரியவர் கேட்டாங்களாமா. கேட்டிருக்கும் போதே அந்த அந்த ஃபர்ஸ்ட் நபர், ஐயோ உங்களுக்கு பார்த்தா தெரியலையா, உங்களுக்கு கண்ணா இல்ல அப்படின்ட்டு எரிஞ்சு விழுந்தானாமா. எரிஞ்சு விழும்போது அப்பதான் அந்த பெரியவர் யோசிச்சாங்களாமா, இவன் என்ன இப்படி எரிஞ்சு விழுறானே அப்படின்ட்டு அந்த பெரியவர் யோசிச்சாராமா. அவனை இன்னொரு யோசிப்பாரு, இவனும் இப்படிதான் எறிகிறான், அவனும் இப்படி செகண்ட் ஆளும் இப்படிதான் எறிவானா இல்ல அவனும் எரிய மாட்டானான்ட்டு ஒரே குழப்பமா சரி செகண்ட் ஆள்கிட்ட கேட்டு பார்க்கலான்ட்டு அந்த பெரியவரும் செகண்ட் ஆள்கிட்ட போயிட்டு கேட்டு பார்த்தாங்களாமா, நீங்க இங்க என்ன பண்ணிட்டு இருக்கீங்கன்ட்டு. அப்போதான் அந்த செகண்ட் ஆள் சொன்னாங்களாமா, நான் என் பொண்டாட்டி பிள்ளைங்களுக்காக நான் வெளில கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன் அப்படின்ட்டு அந்த செகண்ட் ஆள் சொல்லிட்டாங்களாமா. சொன்னப்புறம் அப்போதான் அந்த பெரியவர் இன்னும் யோசிச்சாராமா, நம்மளுக்கு இன்னும் இங்க ஏன் இந்த மாதிரி செஞ்சுட்டு இருக்காங்கன்னு நம்மளுக்கு இன்னுமே புரியலையே அப்படின்ட்டு அந்த பெரியவர் யோசிச்சுட்டு இந்த மூணு பேர்ல மூணு பேரு ரெண்டு பேர் தான் சொல்லியிருக்கோம், அடுத்த பேர் வந்து சரி கேட்டு பார்ப்போன்ட்டு அந்த பெரியவரும் அடுத்த பேர்கிட்ட கேட்டு பார்த்தாங்களாமா. கேட்டு பார்த்த உடனே அப்போதான் அவங்க சொன்னாங்க, அந்த மூணாவது நபர் சொன்னாங்களாமா, இன்னும் கொஞ்ச நேரத்துல ரோடு போடணும், இங்க ஒரு ஆசிரமம் கட்டப்படும், அதனால நாங்க ஆஹ் எல்லாரும் இங்க கொஞ்ச நேரத்துல வருவாங்க, அதனால நல்லா ரோடா வைக்க நாங்க கல்லு உடைச்சிட்டு இருக்கோம் அப்படின்ட்டு அந்த மூணாவது நபர் சொன்னாங்களாமா. சொன்ன அப்புறம் அப்போதான் அந்த பெரியவர் யோசிச்சாராமா, அவங்க மனசுக்குள்ளேயே அந்த மூணாவது நபரை பாராட்டினாங்களாமா. ஏன்னா ஃபர்ஸ்ட் ஆளு எப்படி இருந்தாங்க, எரிஞ்சு விழுந்தாங்க. ஆனா செகண்ட் ஆள் எப்படி எப்படி இருந்தாங்க? அவங்க சொல்லாம அவங்க குடும்பத்தை பத்தி பேசுனாங்க. ஆனா தேர்ட் ஆள் அப்படி இல்லை, எல்லாருக்காகவும் பேசுனாங்கல்ல. அதே மாதிரி அவங்க மனசுக்குள்ள அந்த மூணாவது ஆளை பாராட்டி கேட்டாரு, தேர்ட் ஆளை. ஓகேவா? தேர்ட் ஆளை பாராட்டும் போது இன்னொன்னும் அந்த அப்புறம் அந்த பெரியவர் இன்னொன்னு அந்த மூணாவது ஆள்கிட்ட கேட்டாராமா, பக்கத்து வீட்டு வீட்டுல கடைக்காரங்களை உனக்கு தெரியுமா அப்படின்ட்டு அந்த மூணாவது நபர்கிட்ட அந்த பெரியவர் கேட்டாங்களாமா. அப்பதான் அந்த மூணாவது நபர் சொன்னாங்களாமா, ஆஹ் எனக்கு நல்லா தெரியுமே, அவங்க ரொம்ப கோடீஸ்வரங்க அப்படின்ட்டு அந்த மூணாவது நபர் சொன்னாங்களாமா. சொன்னதுக்கு அப்புறம் அவங்கதான் நான்ட்டு அந்த பெரியவர் சொன்னாங்களாமா. அப்பதான் அந்த மூணாவது நபர் சொன்னாங்களாமா, நீங்க ஒரு பெரிய ஆளாச்சே அப்படின்ட்டு அந்த ஆள் கேட்க, நீங்க இங்க இங்க அப்படின்ட்டு அந்த மூணாவது நபர் கேட்டாங்களாமா. நான் வந்து ஒரு வீட்டுக்கு எல்லாம் வீட்டு வேலை பாக்குறதுக்கு எனக்கு ஒரு ஆள் தேவை, அப்படிதான் நான் தேடி வந்தேன் அப்படின்ட்டு அந்த பெரியவர் சொன்னாங்களாமா. பெரியவர் சொன்ன அப்புறம் அப்பதான் அந்த பையன் சொன்னாங்களாமா, உங்களுக்கு யார் வேணுமோ எடுத்துக்கோங்க அப்படின்ட்டு அந்த பையன் சொன்னாங்களாமா. சொன்ன உடனே அந்த பெரியவர் சொன்னாங்களாமா, எனக்கு நீ தான் வேணும், நீ தான் ஒரு நல்ல ஆளு அப்படின்ட்டு அந்த பெரியவர் சொன்னாங்களாமா. ம் ஓகேவா? நீ அப்புறம் தான் இன்னொன்னு சொல்லியிருப்பாராமா, நீ இந்த வேலையை முடிச்சுட்டு எங்க வீட்டுக்கு வான்னு சொல்லியிருப்பாரு. அவங்க வந்துட்டானாமா. ம் அந்த கதையை நானே தானே அந்த பையனுக்கு சொல்லியிருப்பாரு. அந்த பையன் அது மூலமா நம்ம எந்த தொழில் செய்ய, இந்த குட்டி கதை மூலமா அந்த பையன் என்ன தெரிஞ்சுக்கிட்டான்னா, நம்ம எந்த தொழில் செஞ்சாலும் நம்ம அதை பத்தி தெரிஞ்சுக்கிட்டு அதை பத்தி ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் அந்த தொழிலை செய்யணும். இல்லாட்டி அந்த தொழிலை நம்மளால செய்ய முடியாது. நம்ம அதை ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டோம்னா நம்மளால அதை செய்ய முடியும் அப்படின்ட்டு அந்த அந்த அண்ணா யோசிச்சு புரிஞ்சுக்கிட்டாங்களாமா. இதுல வந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்னா, இதே போலதான் சில பேர் நம்ம எதுக்கு செய்யறோம், அதை எதற்காக செய்யறோம், நம்ம நிறைய பேர் அப்படிதான் செய்ப்போம். நம்ம எதுக்கு செய்யறோம், அந்த தொழிலை பத்தி ஃபுல்லா தெரியாம நம்ம அதை செஞ்சுட்டு இருப்போம் இல்ல? செஞ்சுட்டு இருக்கும் போது நம்ம அப்படி செய்யவே கூடாது. இப்போ எக்ஸாம்பிளுக்கு நம்ம ஒரு கடை வைக்கிறோம். கடை வச்சா எக்ஸாம்பிளுக்கு தான் ஒரு கடை வைக்கிறோம். கடை வச்சுட்டு நம்ம இது என்னென்னையோ போட்டு நம்ம சும்மா உட்காந்துருப்போம் அப்படின்னு நினைச்சா அந்த கடை ஓடாது இல்ல? நம்ம அதை பத்தி ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டு எதுக்காக செய்யறோம் அதை ஃபுல்லா புரிஞ்சுக்கிட்டு தான் நம்ம அந்த தொழிலை செய்யணும். இல்லாட்டி அதை நம்மளுக்கு செய்யவே முடியாது. அப்படிதான் ஃப்ரெண்ட்ஸ் நம்மளும் சில. ஓகேவா ஃப்ரெண்ட்ஸ்? Thank you for வாட்சிங். இதுல இருந்து நான் இந்த கதையை முடிச்சுக்கிறேன். அடுத்த வீடியோ சந்திக்கலாம். அது வரைக்கும் bye bye. Thank you for வாட்சிங். பாய்.